மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகே அழகுதாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமு. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா valikadavu. இது எங்கே இருக்குன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற கூடலூர்லேருந்து நிலம்பூர் அப்படின்ற இடத்துக்கு போகிற வழியில் இருக்குது. இதுக்கு முன்னாடியே ஒரு நிலம்பூருக்கு பாருங்கள், முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு தடவை வந்திருக்கோம். சரி, இந்த ஜூனில் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். இது ஜூன் செகண்ட் வீக்கு போயிட்டுருக்கோம். ஒரு சிலரெல்லாம் வண்டியை ஆஃப் பண்ணிட்டே போயிட்டுருக்காங்க. நம்ம நார்மலாகவே போவோம், எந்த அவசரம் இல்லை. ஆனால் ரோடு வேலை செய்யலை தான் போல். ஏமே இதுக்கு முன்னாடி ரோடு எப்படி இருந்தோ அப்படியே தான் இருக்குது. ஒரு பெண்டில் மட்டும் நம்ம தமிழ்நாடு கேரளா இதை வந்து பிரியும். கிளைமேட்டும் நல்லா மழை வர மாதிரி தான் இருக்குது. இப்போ எதுக்கு நிலம்பூர் போகிறோம் அப்படின்னா, அங்கே ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல லாஸ்ட் டைம் வந்து இந்த மீன் குழம்பும் இந்த கேரளா ரைஸும் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. இது வீக்கெண்டு தானே, சரி அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ரோடு இன்னும் அப்படியே தாங்க இருக்குது, அதே மோசம்தான், இன்னும் மாறவே இல்லை. கோல்டு வேறு பிடிச்சிருக்கனால வாய்ஸ் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்க போகுதுன்னு தெரியல. அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம். இந்த சைடு போட முடியாது. ஆப்போசிட்டில் வண்டி வருதா? வண்டி எதுவும் வரல. இருந்தாலும் எதுக்கு வம்பு. டிஎன் ஐம்பத்தாறுனா பெருந்துறை வண்டியா? ஆமாம், பாவம். லைட்டாக இண்டிகேஷன் கொடுத்துட்டா எல்லாருமே உஷாராக இருப்பாங்க. பெண்டுலேயும் சரி, சைடு போடும்போதும் சரி.
பார்த்தீங்களா பூச்சியோட சத்தம் எப்படி இருக்குது? இது குறுக்க எதுவும் செக் போஸ்ட் வராது, கீழே பிளைன்ஸில் தான் வரும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா இந்த மாதிரி மரமெல்லாம் நம்ம இந்த இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். இது வந்து நம்ம எவர் கிரீன் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம்ல, அதாவது பசுமை மாறா காடுகள், அது கீழே வரும்னு நினைக்கிறேன் இதெல்லாம். இந்த பாருங்கள், இந்த மரம்லாம் தென்னை மரம் மாதிரி ஜம்முன்னு. வேடிக்கை பார்த்துட்டு எங்கேயா போய் சொருகிடக்கூடாது, பார்த்து தான் போகணும். இனிமே காலைல நேரமாகவே கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, அதனால் நம்மளால் நேரமாக கிளம்ப முடில. நேரத்தில் சாப்பிட்டு ரிட்டர்ன் ஆகிருக்கணும். வீட்லேயே ரெண்டரை ஆயிடுச்சு, இப்போ நாலரை. night எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல ரோடு. சரி வருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை என்னென்னா night டைமில் சப்போஸ் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பெரிய லாரியோ இல்லை காரோ போச்சுன்னா அது பின்னாடியே போயிட வேண்டியதான். ஆனால் இப்போ கூட பரவாயில்ல. கேலிக்கட் போயிட்டு ஒரு தடவை night ஒரு ட்ரிப் அடிச்சோம் பாருங்கள், எம்மா மறக்கவே முடியாது. Juice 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 car ஒன்று போச்சு, அப்படியே கார் முன்னாடியே போயிட்டோம். பார்த்தீங்களா மணி நாலரை தான் ஆகுது. பாபா மணி நாலரை தான் ஆகுது. அதுக்குள்ளே பாருங்க இருட்டின மாதிரி ஆயிடுச்சு இடமே. வாய்ஸ் நல்லா கேட்குன்னு தான் நம்புகிறேன். ஏன்னா ஸ்பீடு அதிகம் போல், நான் அப்போ தான் போயிட்டுருக்கேன். உள்ளேயும் எந்த ஏரும் வரல, அதனால் ஏர் நாய்ஸ் இருக்காது. இன்னும் நம்ம கேரளா border க்கு ஒரு பெண்டு ஒன்று வரும், அதில் தமிழ்நாடும் கேரளாவுக்கும் ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை தாண்டிட்டோமா இனிமேல் தானா எதுவும் தெரியல. தமிழில் தான் எழுதியிருக்கு. என்ன அப்போது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ நல்லா இருந்ததுங்க ரோடு, செம்மையாக இருந்தது. இப்போது ஒரு கிட்டத்தட்ட இந்த ரோட்டில் வந்து ஒரு ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இருந்த இடத்துக்கும் இப்போ இருக்கிற ரோடுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம போக முடியுமா? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாகணும். நிலம்பூர் டு கோயம்புத்தூர் தமிழ்நாடு காடி.
இந்த ooty யில் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல மட்டும்தான் இந்த மரத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த மரம் வாழை மரம் மாதிரி இருக்கு பாருங்க, சே தென்னை மரம் மாதிரி இருக்கு பாருங்க இந்த மரம். நம்ம ooty யில் பெட்ரோல் ரேட் வந்து நூற்றி மூணு நூற்றி மூணு புள்ளி இருபது என்னமோ. இங்கே gudlur இல் நூற்றி ரெண்டு புள்ளி ஐம்பதோ அறுபதோ என்னமோ பாத் போட்டப்போ ஒரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன். கேரளாவில் எனக்கு தெரிஞ்சு நூற்றி ஒம்பது நூற்றி பத்து வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பார்த்தா தெரியும். எதிரில் வரும் வாகனங்கள் தெரிவதில்லை, கவனமாக செல்லவும். ஹார்ன் அடிச்சுட்டு போக வேண்டியதுதான், என்ன பண்ணுறது. night வரும்போது தான் திக் திக் நிமிடங்கள் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆ போட்டுருக்கு பாருங்க, மலையில் அரிசி. நன்றி, மீண்டும் வருக குணா ஹில்ஸ். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கேரளா. அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, திருவூர் மலப்புரம். ஓ, இவங்க தான் ரோடு நல்லா போட்டிருக்காங்க நடக்குது. ம், இது நல்லா இருந்தால் சரி. வாட்டர் ஃபால்ஸ் அட் அடியன்பாரா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். பார்த்தீங்களா ரோடு எப்படின்னு ஜம்முன்னு. இந்த மாதிரி இருந்தாவே போதுமே. ரோடு அம்சங்க, செம்ம சூப்பரான ரோடு. ஸ்டார்டிங்கில் மட்டும் ஒரு மாதிரி இருந்தது, பரவாயில்ல. அந்த மாதிரி அடிச்சுட்டு போகிற இடத்துக்கெல்லாம் பேவர் பிளாக் கல் போட்டாங்க. எவ்வளோ ஸ்பீடாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு. அப்பா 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 அப்பா. ooty யிலேருந்து கரெக்டாக எழுபத்தொரு கிலோமீட்டர் வந்திருக்கேன். ம், கேலிக்கட் போகிறதுக்கு மெயின் ரூட்டு இதுதான். ooty யிலேருந்து போகிறதுனா ooty gudlur ரெண்டில் போகலாமா? வேணாம். நார்மலாகவே இந்த கை காமிச்சாவே நமக்கு பிடிச்சிரும். இங்கே பார்த்தீங்களா, எப்பா நல்லா ரெக்கார்ட் ஆகுன்னு தான் நம்பிட்டு போயிட்டுருக்கேன். அதான் ஒரு பதினேழு கிலோமீட்டர் என்னமோ தான் போட்டிருந்தது valikadavu. அப்புறம் போயிடலான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க இந்த இடம் ஜம்முன்னு. இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, you can have the right obstruct.
கொஞ்சம் ஸ்லோவாக போகணும். இது இந்த இடம் வந்து நான் லாஸ்ட் டைம் வரும்போது இப்படி தான் இருந்தது. நல்லா ஞாபகம் இருக்குது. இப்பயும் அப்படியே தான் இருக்குது. கேரளா. அப்பா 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 அப்பா, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. மணி நாலே முக்கால் தான் இது. இருட்டுருச்சு இப்பயே, கிட்டத்தட்ட இருட்டுருச்சு. மழையை பெஞ்சாலும் உள்ள உள்ளதாக இருக்குதே. எலிஃபென்ட் பேசேஜ், எலிஃபென்ட் கிராசிங், எல்லா இடத்துலையும் எலிஃபென்ட் கிராசிங் தான். ஆனால் எலிஃபென்ட் தான் காணோம். ஃபுல்லாக எல்லாம் மூஞ்சி ஓரமாக இருக்கும் போல். லாஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் இங்கெல்லாம் பயந்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் பழகிடுச்சு. அது இதுன்னு போட்டு வச்சுருக்காங்க, பைப்பு அது இதுன்னு. பார்த்தீங்களா இருக்கும். இந்த ஓடப்பள்ளம் என் வயல் எலிஃபென்ட் கிராசிங். இங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கும் இங்கே பாருங்கள். அவ்வளோவா இங்கேயும் குப்பை பார்க்க முடியல. நம்ம ஊர் சைடு மட்டும் ஏகப்பட்ட குப்பை வருது. ம் அப்பா, எலிஃபென்ட் கிராசிங் எல்லா இடத்துலையும் எலிஃபென்ட் கிராசிங் தான். கேலிக்கட் தொண்ணூற்றி எட்டு, நிலம்பூர் இருபத்தி அஞ்சு. எலிஃபென்ட்ஸ் எதுவும் பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வரும்போது வாய்ப்பு இருக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மரம் நினைக்க அப்பா. இந்த இடத்துலலாம் night பார்த்தோம்னா கன்ஃபார்ம் யானை இருக்கும், நூற்றுக்கு நூறு சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மூங்கில் மரம். அப்பா, நம்ம கொல்லிமலையில எல்லாம் அப்படி தான் இருந்தது. எல்லாம் பற்றிட்டு எரிஞ்செல்லாம் நாசமாக போச்சு. கீழெல்லாம் பாருங்க, கீழே உங்களுக்கு மூங்கில் மரம் தான். இந்த செயினுக்கு காலைல தான் எல்லாம் க்ளீன் பண்ணி ஆயிலெலாம் போட்டு விட்டேன். இப்போ ஓட்டுறதுக்கு செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. மழையே பெஞ்சாலும் உள்ளே அவ்வளோவா அந்த ட்ராப்லெட்ஸ்லாம் விழுவலை, ஓரளவுக்கு அடர்த்தியாக தான் இருக்குது. இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, எலிஃபண்ட் கிராசிங் ஜோன், valikadavu, அது கடந்து செல்லக்கூடிய ஒரு வழி அப்படின்னு நம்ம மீனிங் வச்சுக்கலாம். பரவாயில்ல, ரோடு நல்லா போட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மூங்கில் மரம். பார்த்து தான் போகணும், பார்த்து தான் வரணும். <laughs> இப்போ பாருங்க எப்படி இருக்கு. ட்ராப்லெட் விழுந்துகிட்டே இருக்கனால நானும் தொடச்சிக்கிட்டே தான் இருக்கேன். சின்ன சின்ன மழை பெய்யுது, என்ன பண்ண முடியும். சின்ன சின்ன ட்ராப்லெட் விழுந்துக்கிட்டே இருக்குது. கேமரா வியூ எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். இல்லை கேமராவில் ட்ராப்லெட் விழுந்துருச்சு அப்படின்னா அதையும் சேர்ந்து ரசிச்சிட்டே வாங்க, வேறு வழியே இல்லை.
திடீர்னு மழை வருது, திடீர்னு இதாகுது. எல்லா இடத்துலையும் எலிஃபென்ட் கிராசிங் தான். எப்பா எப்பா அதை பார்த்தா தாங்க பயமாக இருக்குது. லைட்டாக மழையும் அடிக்குது, லைட்டாக வெயிலும் அடிக்குது. கிட்டக்க வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம valikadavuல சாப்பிட்டுட்டு அப்படியே gudlur நோக்கி போயிட்டுருக்கோம். கூடலூருக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் என்னமோ ஒன்று போட்டிருந்தது. சரி, வரும்போது ஒரு மாதிரி வியூ வந்திருக்கும், இப்போ போகும்போது ஒரு மாதிரி வியூ இருக்கும். நீங்களும் பாருங்கள். கரெக்டாக சன்செட் ஆகிற டைம். ஸ்லோவாக தான் போக போகிறேன். ஏன்னா முன்னாடி அரிபரியாக போய் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை, அப்படியே பொறுமையாக போக வேண்டியதான். If you like us don't make us beggars. அதாவது இதுக்கு போட்டிருக்காங்க மங்கீஸ்க்கு யானை. ஆனால் நம்ம இதில் கூட பரவாயில்லைங்க, மேட்டுப்பாளையத்தில் கீழே அந்த இறங்கினோன்னே கொஞ்சம் ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி வருது. ஆனால் இந்த valikadavuல கரெக்டாக மலை ஒட்டி வரைக்குமே ஃபுல்லாக நமக்கு அந்த வீடெல்லாம் நிறையா இருக்குது, அது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ரெண்டையும் சேர்த்து தான் பார்த்துட்ருக்காங்க பாவம். மனுஷங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் யானைங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் அப்படியே பொறுமையாக போக வேண்டியதான். என்ன வண்டி நிற்கிது என்னன்னு தெரியலையே. இங்கே ஏதோ வில்லேஜ் இருக்கும் போல், மேபி போயிட்டே இருக்க வேண்டியதான். மூங்கில் மரம். லக்கு இருந்தால் நம்ம எலிஃபெண்ட்ஸ் பார்க்கலாம்.
நமக்கு லக் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆமாங்க, என்ன சாப்பிட்டேன்னு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா, சிக்கன் கடாய் ஒன்று, ஃபிஷ் கடாய் ஒன்று, ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டோம். அப்புறம் ரெண்டு டீ சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நாலு மணிக்கு சாப்பிட்றோம் பாருங்க நாங்கள். நாலு அஞ்சு மணிக்கு சாப்பிட்டோம் மதிய சாப்பாடு. மதியம் ஒரு மேகி மட்டும் சாப்பிட்டு அப்படியே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். சரி இங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சாமி. எப்போயும் அதான் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகே அழகுதாங்க. வேறு லெவல். இந்த அண்ணனை சைடு போட்டுருவோமா இல்லை விட்டுறலாமா? அவனுக்கு போட்டோம், நம்ம பொறுமையாக போவோம். இல்லை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போய். இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல கேமராவில், ஆனால் எனக்கு எல்லாமே இருட்டாக தான் தெரியுது. ஆறு மணி ஆச்சு இல்லையா, அதனால். Nadugani பதிமூணு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அப்படியே gudlur போக வேண்டியதான். gudlur போயிட்டு முடிவு பண்ணிக்கலாம். இப்படியும் போகலாம், கூடலூர்லேருந்து நடுவட்டம் போயும் போகலாம், இல்லை அப்படின்னா masinagudi போயும் போகலாம். masinagudi கொஞ்சம் ரிஸ்க்கு, gudlur நோ ரிஸ்க்கு. அப்பா, ஆனால் பரவாயில்ல, ரோடு நல்லா டேமேஜ் ஆகுன்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல மட்டும் நல்லா ஆலோ பிளாக்கில் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல நிற்கிறாங்க. இல்லைன்னா நம்ம எங்கேயும் நிற்க வேணாங்க, தேவையில்லாத வம்பு. அவர் பார்த்தீங்களா அவரோட ஸ்கில்லை வேறு லெவலில் காமிச்சிட்ருக்காப்புல. எலிஃபென்ட் பேசேஜ் வெட்டில கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். ஐ நாலாயிரம் கிலோமீட்டர் தொட்டுருச்சு நம்ம வண்டி. Four thousand kilometres. குராலபுரம்.
இங்கே எப்படி இந்த ஃபாரஸ்ட்குள்ளே உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி தாங்க அங்கேயுமே. முதுமலை காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கானுங்க நம்ம பசங்க. Dangerous fellow. Gudalur இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது குட்லூருக்கு. ஆறு நாளும் ஒரு ஆறரை அந்த மாதிரி டைமுக்கு போயிடலாம். அங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வச்சிட்டா கூட எட்டு மணிக்கு வீட்டுக்கு. மழை இல்லைன்னா எட்டு மணிக்கு போயிடலாம். இல்லைன்னா லேட்டாகும். ஏய் மழை வரும்னு நினைக்கிறேன். லைட்டாக தூறுகிறது. போகும்போது லைட்டாக தூருச்சு, வரும்போது லைட்டாக தூறுது. Elephant crossing go slow. ஒரு பேசேஜ் மாதிரி இருக்கும் போல். ஹெவியாக வந்துச்சுன்னா எங்கேயாவது மரத்துக்கிட்டே நிப்பாட்டிட வேண்டியதான். லைட்டாக தூறுது.
இந்த இடத்துலேருந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வண்டி ஒரு இடத்துல நின்றுச்சு. அந்த இடத்துல நாங்களும் நின்று Rain கோட்லாம் போட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலையில் ஒரு சில இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சதுங்க. அதெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். அந்த இம்பார்ட்டன்ட் கிளிப்ஸ் மட்டும் நான் இதில் போட்டிருக்கேன், அப்படியே பாருங்கள். இந்த இடத்துல மரங்கள் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கனால வெளியே மழை பெஞ்சாலும் அந்த மழை துளி வந்து உள்ளே வரவே இல்லைங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மழையிலே நனைஞ்சிட்டு ரைட் பண்ணுறது ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்ம ஒரு வழியாக கேரளாலேருந்து எக்ஸிட் ஆகிட்டு தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இந்த இடம் தான் நாடுகாணின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடு போலீஸு அப்புறம் ஆர்டிஓ இதெல்லாம் செக் போஸ்ட் வந்து இங்கே தான் இருக்குது. nadgani அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். இந்த இடத்துலேருந்து அப்படியே ரைட்டில் போனால் நமக்கு gudlur ooty போய்க்கலாம். லெஃப்ட்டில் போனால் panthalur னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே போகும். இதுக்கப்புறம் நமக்கு ரோடு வந்து நல்லா தான் இருக்கும். சின்ன சின்ன வளைவு நெளிவுகள் மட்டும் வரும். gudlur வரைக்கும் ரோடு நல்லா தாங்க இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதாங்க, நம்ம gudlur வந்தாச்சு. இந்த சிக்னல்லேருந்து ரைட்டில் போனால் நடுவட்டம் வழியாக அப்படியே ooty க்கு போகலாம். அதே லெஃப்ட்டில் போனோம் அப்படின்னா theppakad, masinagudi, kallati வழியாக ooty க்கு போகலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் கிலோமீட்டர் தான் வரும். இருந்தாலும் சரி நம்ம லெஃப்ட்லேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்டில் போனோம். இந்த வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து night இல், அதுவும் மலையில் நம்ம இந்த ரோட்டில் வந்து போகிறோங்க. இந்த செக் போஸ்ட் வந்து எட்டரைக்கு வந்து க்ளோஸ் ஆயிரும். நாங்கள் கிராஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழைகள் தான் இருக்கும். மேலேயும் இந்த கல்லட்டிலையும் எட்டரைக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ட்ரிப்பில் வந்து நாங்கள் ரெண்டு தடவை யானை பார்த்தோம். அப்புறம் ஒரு தடவை காட்டெருமை வந்து பார்த்தோங்க. இது வந்து night டைம்னால உங்களுக்கு அந்த வீடியோவில் தெளிவாக தெரியாதுங்க, உங்களை அதனால் காமிக்க முடியல. இப்போ நம்ம தெப்பக்காட்டிலேருந்து ரைட் எடுத்துகிட்டு இப்போ masinagudi நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த வழியில் தாங்க நாங்கள் காட்டெருமை பார்த்தோம்.
ஆ காட்டெருமை. ம்.
அவ்வளோதாங்க, நம்ம kallati ஃபஸ்ட்டு பெண்டுக்கு வந்தாச்சு. இடையில ஒரு சின்ன ஒரு ஆற்று பாலம் மட்டும் இருக்கும். இதை தாண்டோன்னே ஃபஸ்ட்டு பெண்டு தான். நல்லபடியாக ooty க்கு வந்தாச்சுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இடையிலையும் எந்த அனிமல்ஸும் பார்க்கல. முன்னாடி ஒரு கார் ஒன்று வந்துச்சு, அதுக்கு முன்னாடி அப்படியே வந்துட்டோம். ஓகேங்க, மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.